ஆல், கால் ஃபுல்லாக பித்த வெடிப்பாக இருக்கா? கால் ஃபுல்லாக வந்து ட்ரையாக டஸ்டியாக இருக்கா? ஒன்றும் இல்லை, வீட்டில் ஷாம்பூ அண்ட் ப்ரெஷ் போட்டு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பியூமிக் ஸ்டோன் மாதிரி ஏதாவது ஹார்டான ஸ்க்ரப் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு, லெமன் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, ரெண்டே ரெண்டு க்ரீமில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் கூட போதும், சூப்பராகிடும். நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து எல்லா மெடிக்கல்ஸ்லேயும் கிடைக்கும், இல்லைனா ஃபார்ம் ஈஸி வெப்சைட்டில் கிடைக்கும். இதில் மாய்ஸ்சரைஸ் பண்ண விட்டமின் இ எல்லாமே இருக்குது. இது ட்ரை பண்ணுங்கள் ஃபேஸ்க்கு, ஹேண்டுக்கு. அண்ட் அப்படி இல்லை அப்படின்னா இந்த செட்டாஃபில் க்ரீம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இது காஸ்ட்லி தான், ஆனால் இது வந்து ஃபேஸ்க்கு, ஹேண்டுக்கு, காலுக்கு யூஸ் பண்ணுங்கள். இதில் நயசனமைடுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப மாய்ஸ்சரைஸ் பண்ணி அந்த டர்ட்லாம் எடுத்துகிட்டு ப்ரொடெக்ட் பண்ணும். இது கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த க்ரீமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆக்வா சாஃப்ட்டு யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் ஒரு 200 ரேஞ்சில் தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், you will surely like it. ஒரு 2 மினிட்ஸ் எடுத்து என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க please. Thank you so much, love you all.